ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வயிற்று கொழுப்பை குறைக்கிறதுக்கான மூணாவது நாள் ஒர்க் அவுட் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் நம்ம பண்ண போகிறது ஹை ஸ்டெப்பிங். இதை நீங்கள் 30 செகண்ட் பண்ணணும். வெறும் வயிற்றுல பண்ணுங்கள், மார்னிங் தான் பண்ணணும். ஸோ தண்ணி குடிச்சிட்டு இல்லை டீ குடிச்சிட்டு ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் பண்ணவே கூடாது. ஸோ வெறும் வயிற்றுல மார்னிங் 30 செகண்ட் இதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 30 செகண்ட் ரெஸ்ட்டு. ஸோ ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற ஒர்க் அவுட் வந்து ஜம்பிங் ஜாக்ஸ். ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்கள் ஃபுல் பாடியை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் 30 செகண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து 30 செகண்ட் ரெஸ்ட் எடுக்கணும். 30 செகண்ட் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ண போகிறது அப்டமினல் கிரன்ச்சஸ். ஸோ இது வந்து உங்கள் ஃப்ரண்ட் சைடு இருக்கிற கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு நீங்களாக புஷ் பண்ணி எந்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியலை அப்படின்னா முன்னாடி ஒரு ஆளை உங்கள் காலில் மிதிக்க சொல்லிட்டு உங்கள் கையை பிடிச்சி கொஞ்சம் இழுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஸோ செட் பண்ணிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் புஷ் பண்ணி இருந்துச்சிங்கன்னா அப்புறம் தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு இருக்கிற கொழுப்பு வந்து குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரையே பண்ணலைன்னா அது குறையவே குறையாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் 30 செகண்ட் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ 30 செகண்ட் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நாலாவது பார்க்க போகிற ஒர்க் அவுட் என்னென்னா ரீக்ளைம்டு ஆப்ளிக் ட்விஸ்ட். இது என்னென்னா உங்கள் ஜிக்ஸாக்காக உங்கள் right hand left leg, so left hand right leg, so இந்த மாதிரி சிக்ஸாக்காக வந்து நீங்கள் அதை காலை நீங்கள் தொடணும். ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் இருந்துட்டு ஸோ நீங்கள் உங்கள் காலை வந்து லெஃப்ட் கையை வச்சு தொடணும், அப்புறம் ரைட் கையை வச்சு தொடணும். இது பண்ணுறதுனால என்ன ஆகுனா உங்கள் வயிற்றுல இருக்கிற கொழுப்பு ஃபுல் பார்ட்டுமே வந்து ஒர்க் ஆகும். அப்புறம் சைடு இருக்கிறது குறைக்கிறதுக்கும் அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் முடிஞ்ச அளவு இந்த சைடு 10, அந்த சைடு 10. ஸோ உங்களால் முடியலை அப்படின்னா கொஞ்சம் 8 ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கடுத்து போக போக வந்து 10, இந்த சைடு 10 பண்ணுங்கள். ஸோ 30 செகண்ட் ரெஸ்ட் எடுங்க. அடுத்து பார்க்க போகிற கிளாஸ் என்னென்னா bend knee side hip raises right. இது வந்து ரைட் சைடு பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்கள் காலை வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணிட்டு கீழே லெஃப்ட் இடது கையை வந்து கீழே நல்லா ஹோல்ட் பண்ணிட்டு ஸோ உங்கள் ஹிப்பை நீங்கள் நல்லா தூக்கணும். உங்கள் ஹிப் மட்டும் தான் தூக்கணும், உங்கள் முட்டி வந்து தரையோட ஒட்டி தான் இருக்கணும். ஸோ இது பண்ணுறதுனால உங்களுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற கொழுப்பு வந்து குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த இது வந்து ஒரு முடிஞ்சளவு 8 கவுண்ட் பண்ணுங்கள். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் 30 செகண்ட் ரெஸ்ட் எடுங்க. Deep breath, breathe in breathe out கொஞ்சம் நல்லா பொறுமையாகவே எடுங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அதே இதை நம்ம வந்து லெஃப்ட் சைடு பண்ணணும். நம்ம ரைட் சைடு பண்ணோம், இப்போ லெஃப்ட் சைடு பண்ணணும். ஸோ அதே பொசிஷனில். ஸோ இது பண்ணுறதுனால உங்களுக்கு ரைட்டு லெஃப்ட் ரெண்டு சைடு இருக்கிற கொழுப்புமே குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணணும். அடுத்து நீங்கள் 30 செகண்ட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நீங்கள் பண்ண போகிறது டெட் பக். இது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வலது கால் அதே மாதிரி ஆப்போசிட்டாக நீங்கள் வந்து பண்ணணும். இது பண்ணுறதுனால என்ன ஆகுனா உங்கள் வயிற்று பகுதியில் இருக்கிறதுக்கு ஸ்டிச்சஸ் பண்ணும். ஸோ அங்கே வந்து ஏதாச்சும் இருக்க கொழுப்பு இருக்குன்னா அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விடும். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொழுப்பு வந்து கரையும். ஸோ அடுத்து வந்து 30 செகண்ட் ரெஸ்ட் எடுக்கணும். இது இன்றைக்கி கடைசி ஒர்க் அவுட் வந்து ஹோப்ரா ஸ்ட்ரெச்சஸ். ஸோ இதை எல்லா ஒர்க் அவுட்டும் முடிச்சுட்டு இதை கடைசியாக நீங்கள் ஃபைனலாக பண்ணணும். ஸோ உங்கள் ஃபுல் வயிற்று பகுதி பேக்கு எல்லாத்தையுமே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா ஒர்க் அவுட்டுமே ரெண்டு ரெண்டு செட் நீங்கள் பண்ணணும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.